fieo வந்து dgftயோட சேர்ந்து ஒரு ஓப்பன் ஹவுஸ் மீட் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க இந்த மாதம்தான். ஆக்சுவலாக இந்த மீட் எதுக்கு அப்படின்னா, ஒரு ஏற்றுமதியாளருக்கு ஒரு பிரச்சனை பல மாதங்களாக அல்லது பல வருடங்களாக தீர்க்கப்படாமல் இருக்கும். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக தான் இந்த மீட். இப்போ உதாரணத்துக்கு ஒரு 2-3 கேஸ் சொல்கிறேனே. ஒருத்தங்க ஆனியன் எக்ஸ்போர்ட் பண்ணாங்க. எக்ஸ்போர்ட் வந்து பண்ணது வந்து ஸ்ரீலங்காவுக்கு. எக்ஸ்போர்ட் ஆனதுக்கப்புறம் குட்ஸ் அங்கே போய் சேர்ந்ததுக்கப்புறம் அந்த கவர்மெண்ட் வந்து ஃபினான்ஷியல் கிரைசிஸ்க்கு வருது. ஸோ பையரால் பணத்தை, அதாவது யூஎஸ்டியாக நமக்கு கொடுக்க முடியல. அந்த நாடு வந்து யூஎஸ்டியாக வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறதுக்கு தடை வேறு போட்டுருச்சு. ஆர்பிஐலேருந்து எக்ஸ்போர்ட்டருக்கு ப்ரெஷர் வருது. அந்த நாடு அந்த கிரைசஸ்லேருந்து மீண்டு வர்றதுக்குள்ளே பையர் வந்து அவர் இன்சால்வெண்ட் ஆகிட்டார். ஸோ அதுக்கான நோட்டீஸையும் அவர் ப்ரொடியூஸ் பண்ணிட்டார். இன்னும் அந்த கேஸ் ஓப்பனாக இருக்குது. இதில் எக்ஸ்போர்ட்டருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, வேல்யூ அதிகமாக இருந்ததுனால அவங்க வந்து எக்ஸ்போர்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஐஇசி வந்து பிளாக் லிஸ்ட்டுக்கு வந்துருச்சு. இன்னொரு கேஸில் வந்து சாம்பிள் அனுப்பிச்சிருக்கிறாரு. ஆனால் சாம்பிளுக்கான பணம் ப்ராப்பராக அவரோட கரண்ட் அக்கௌண்ட்டுக்கு வராமல் பர்சனலாக கேஷாக யாரோ ஃப்ரெண்டுகிட்ட கொடுத்து விட்டாங்களா என்னங்கிறது தெரில, இல்லை வேற ஒரு அக்கௌண்ட்டில் வாங்கிட்டாங்களா என்னங்கிறது தெரில. ஸோ அது வந்து அதுக்கு வந்து இன்னும் அவருக்கு ப்ரெஷர் வருது. ஆனால் வேல்யூ ரொம்ப ரொம்ப குறைவு, ஒரு $100க்குள்ளே தான் இருக்கும். அது வந்து ஆர்பிஐலேருந்து அதுக்கு இந்த கேஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷமாக ஓடிக்கிட்டு இருக்குது. ஆர்பிஐலேருந்து நோட்டீஸ் வருது. இவர் ஒரு ஸ்டேஜில் நான் வந்து அதை ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அனுப்பிச்சேங்கிறத மாதிரி ஒரு டிக்ளரேஷன் கொடுத்துட்றேன், இதை வந்து க்ளோஸ் பண்ணுங்க அப்படின்னா கூட அந்த பேங்க் மேனேஜர் சரின்னு அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அப்புறம் ட்ரான்ஸ்ஃபரில் போனதுக்கப்புறம் அந்த கேஸை திருப்பி எடுத்து அவருக்கு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. ஸோ இப்படி நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி நிறைய கேஸ் என்கிட்டே வந்திருக்குது. சமீபத்தில் கூட ஒருத்தர் ஃபோன் பண்ணார். இதே மாதிரி ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் எக்ஸ்போர்ட் பண்ண டாக்குமெண்ட் வந்து கேட்டிருக்காங்க. அது வந்து ப்ராப்பராக ஐடிபிஎம்எஸில் வந்து க்ளோஸ் ஆகலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் எப்படி என்னன்னே தெரில. ஸோ அவர் இப்போ அந்த டாக்குமெண்ட் இருக்கா என்னங்கிறத தேடிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேஸ் பல மாதமாக அல்லது பல வருஷமாக ஒரு பிரச்சனை ஓடிட்டுருக்குது, அதுக்கு வந்து ஒரு நிரந்தர தீர்வு இல்லை அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் டைரெக்டாக வந்து காண்டாக்ட் பண்ணலாம். எங்கே காண்டாக்ட் பண்ணலான்னா, ஸ்க்ரீனில் 2 இமெயில் ஐடி தரேன். ஏதாவது ஒரு இமெயில் ஐடிக்கு நீங்கள் உங்கள் டீட்டெயிலாக என்னென்ன மாதிரி பிரச்சனை அப்படின்றத எழுதி, அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் இருந்ததுன்னா அதையும் அட்டாச் பண்ணி, உங்கள் ஐ கோடு காப்பி இருந்ததுன்னா அதையும் அட்டாச் பண்ணி, ஐயோ காப்பி இல்லைன்னா கூட ஐ கோடு நம்பரை கூட போடலாம். ஸோ போட்டு நீங்கள் வந்து கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணுங்கள். ஸோ அது வந்து அந்த பர்டிகுலர் நீங்கள் வந்து எந்த dgftக்கு கீழே வரீங்களோ அந்த dgft ஆஃபீஸ்க்கு வந்து fieo வந்து ஃபார்வர்ட் பண்ணி இந்த பிரச்சனையை வந்து அட்ரஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கங்க. இதில் முக்கியமானது என்னென்னா, இந்த இஷ்யூஸ்லாம் அனுப்புறதுக்கான கடைசி நாள் வந்து ஆகஸ்ட் 16. ஸோ ரொம்ப சீக்கிரமாக உடனடியாக இந்த வேலையை பார்த்துருங்க. எனக்கே இப்போ தான் இந்த நியூஸ் கிடச்சிது, உடனே நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ அதனால் இதை வந்து உடனடியாக லேட் பண்ணாமல் உடனடியாக இதை வந்து பண்ணிடுங்க. ஓகே.